நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா? நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா? கர்த்தரையே சேவிப்பது ஆகாததென்று கண்டார். கர்த்தரையே சேவிப்பது ஆகாததென்று கண்டார். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா? டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வருடத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலே வந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இம்மட்டுமாக அவர் பிரியம் செய்வதற்கென்று தெரிந்தெடுத்து, பிரித்தெடுத்து, அழைத்து அழகாய் பயன்படுத்தியிருக்கிறார் என்ற அந்த உற்சாகத்தோடு கூட ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். எத்தனையோ மேடு பள்ளங்கள், பலவீனங்கள், சோர்வுகள், இழப்புகள், தாக்குதல்கள், அவமானங்கள் வந்தாலும் ஆண்டவர் தளர்ந்து போகாதபடி நம்முடைய கரங்களையும் முழங்கால்களையும் அவர் திடப்படுத்தினார் என்ற விசுவாசத்தோடு கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். பலவீனங்களிலே விடுதலை தந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இப்படி ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வருடங்களிலே செய்த, வருடத்திலே செய்த எல்லா நன்மைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். நாம் அவருக்கு செய்த பணிவிடைகளை அவர் கணக்கில் வைத்து பிரதிபலன் தருவார் என்பதிலே சந்தேகமில்லை. இன்றைக்கு திருமண்டலமாக தியானிப்பதற்கு கொடுத்திருக்கிற தலைப்பு குடும்பம். ஆண்டவருக்கு பிரியமான குடும்பமாக எப்படி வாழ்வது என்பதை வேதத்திலே பல்வேறு ஆண்டவருடைய பிள்ளைகள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். குடும்பத்தை பற்றி நம்ம கேட்டோம்னா அநேகர் அநேக குடும்பத்தை குறித்து சொல்லலாம். இந்த குடும்பம் எனக்கு பிடிக்கும், அந்த குடும்பம் பிடிக்கும்னு சொல்லி மாதிரியாக இருக்கான்னு சொல்லி.
வேதத்திலே ஒரு குடும்பத்தை மட்டும் இன்றைக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அது யோசுவாவின் குடும்பம். இந்த குடும்பத்தின் தலைவர் பேர் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு, மனைவி பேர், பிள்ளைங்கள் பேர்லாம் சொல்லப்படவில்லை. அப்படின்னா எப்படி இந்த குடும்பம் பெஸ்ட்டு குடும்பம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்தில் இருந்து சொல்லப்பட்ட அறிக்கை த பெஸ்ட்டான ஒரு அறிக்கை. யோசுவாவின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் எல்லா ஜனங்களுக்கும் மத்தியிலே யோசுவா சொல்லுகிறார், நான் மட்டும் சொல்லலை, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். இந்த ஒரு வார்த்தை போதும் இந்த குடும்பத்தின் ஆண்டவருடைய பிரியமான குடும்பம் என்பதற்கான அடையாளத்தை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். கர்த்தரை சேவிப்பது எனக்கு முதன்மையான காரியம் என்பதை யோசுவா கற்றுக் கொடுக்கிறார். அந்த குடும்பம் முழுசும் அப்படி இருந்திருக்கு. அதுபோல் நம்முடைய குடும்பம் இருக்கணும். ஆனால் யோசுவா உடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது 31 ராஜாக்களை முறியடித்து தான் கானானுக்குள்ளே இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து செல்கிறார். வெறுமனே போகலை. அந்த யோசுவாவின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில் திர்சாவின் ராஜா ஒன்று ஆக இவர்கள் எல்லாரும் சொல்லி ஒரு பெரும் அந்த கூட்டத்தின் ராஜாக்களின் பேரை போட்டிருக்காங்க. மொத்தம் 31 ராஜாக்களை முறியடித்திருக்காருன்னா எப்படி ஒரு குடும்பத்தில் இருந்திருப்பார்? நம்ம சொல்கிறோம் இன்றைக்கி பிஸியாக இருக்கோம், அதனால் குடும்ப ஜெபம் நடத்த முடியல, குடும்பத்தோடு உட்காந்து பேச முடியல, சர்ச்சுக்கு குடும்பமாக போக முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். சில வியாபாரிகள் ஞாயிற்றுக்கிழமை கூட கடையை திறந்து வச்சுட்டு சர்ச்சுக்கு போகாமல் இருக்கிறோம். ஆனால் யோசுவாவை பார்க்கும் பொழுது யோசுவாவை காட்டிலும் நம்ம பிஸி கிடையாது. 31 ராஜாக்களை அவன் முறியடிக்கணும்னா அவன் லைஃப்பில் எவ்வளவு டைட் ஷெடியூல் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு மத்தியிலும் கர்த்தரை சேவிப்பது தான் எனக்கு பிரதானம் என்று சொல்கிறான். குடும்பமாய் சேவிப்பது பிரதானம் சொல்கிற யோசுவாவின் அந்த தன்மைகளை நாம் இன்றைக்கு நம்முடைய குடும்பத்திலே பயன்படுத்த வேண்டும். எத்தனையோ குடும்பம் வேதத்தில் சொல்லப்பட்டாலும் யோசுவாவின் குடும்பம் பெஸ்ட்டு குடும்பம். ஏனென்றால் கர்த்தரை சேவிப்பது தான் அவனுடைய பிரதானமான காரியம். எவ்வளவோ டைட் ஷெடியூல், எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ அவமானங்களுக்கு மத்தியிலும் குடும்பமாக நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரை சேவிப்போம்னு சொல்லி யோசுவாவை போல இன்றைக்கும் நாம் அறிக்கை செய்வோம். புதிய ஆண்டுக்குள்ளே நுழைவதற்கு முன்பாக யாரை நாம் சேவிக்கப் போகிறோம் என்பதை ஒரு தீர்மானம் எடுத்துக்கொண்டு அதில் உறுதியாய் நிலைத்திருந்து கர்த்தருக்கு பிரியம் செய்வோம். நிச்சயமாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் யோசுவாவின் குடும்பத்தைப் போல சாட்சியாக எல்லா மக்களுக்கு மத்தியிலும் ஆண்டவர் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.